நாடு விடுதலை பெறுகிற பொழுது என் நாட்டு மக்கள் மதமாக பிரிந்து கிடக்கிறார்களே, ரத்தம் வடிகிறதே என்று அவருடைய நெஞ்சிலே இருந்தும் ரத்தம் வடிந்தது. நண்பர்களே, லத்தீன் எழுதி கொடுத்தார். இவன் என்ன நினைச்சிட்டான், காந்திக்கு பசியில ஏதோ நினைவு தப்பிடுச்சு போல இருக்கு. கிட்ட போய் கத்துறான், காந்தி நீங்கள் இந்தியாவினுடைய சுதந்திர தின செய்தி என்ன? அவர் சொன்னார், நத்திங், அவ்வளவுதான், ஒன்றும் இல்லை. இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடியவர்களில் ஒருவரான எனக்கு இந்த நாட்டு மக்களுக்கு சொல்வதற்கு ஒன்றும் இல்லைங்கிறார். மெதுவாக நடந்து வருகிறார். இந்த இந்த வெள்ளைக்காரன் நிருபர் சொல்றான், ஐயா நான் போய் உங்க நேரு கிட்ட சொல்றேன், காந்தி ஒரு என்ன ஏதாவது நீங்க பரிசு கொடுங்க நாட்டினுடைய முதல் பிரதமருக்கு. அப்ப என்ன பண்றாரு காந்தி, கீழே காலையில மலர்ந்து கீழே உதிர்ந்து கிடக்கிறது ஒரு பூ, அந்த பூவை எடுத்து அவர் இந்த நாட்டினுடைய பிரதமர், ஆனால் நான் ஒரு ஏழை துறவி, என்னிடம் ஒரு பிரதமருக்கு கொடுக்கிற அளவுக்கு எதுவும் இல்லை, இந்த காய்ந்து போன மலரை தவிர இதை நேருவை பார்த்தால் கொடுத்து விடு என்று காந்தி கொடுக்கிறார். இதை பார்த்தவுடன் அந்த நிருபர் இப்படி ஒரு துறவா என்று கண்ணீர் சிந்துகிறான். அந்த பூவிலே அவனுடைய ஒரு துளி கண்ணீர் சிந்துகிறது. காந்தி எழுதி காட்டுகிறார், நண்பா, நான் உன்னிடம் ஒரு வாடி போன ரோஜாவைத்தான் கொடுத்தேன், ஆனால் தூய ஆன்மாவிலிருந்து வழிந்த கண்ணீர் அதற்கு உயிர் கொடுத்து விட்டது என்று எழுதி காட்டினார் காந்தி. நண்பர்களே, நம்ம ஒன்றும் அவ்வளவு எளிதாக இந்த நாட்டினுடைய சுதந்திரத்தை, பேச்சுரிமையை, கருத்துரிமையை, எழுத்துரிமையை வாங்கிவிடவில்லை. இன்னைக்கு ஒரு சொல் இதுக்கு மேல சொல்லாதேங்கிறான், பேசாதேங்கிறான். எதுக்குன்னா அந்த அளவுக்கு பேச்சு உரிமை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்க இதே நாட்டினுடைய முதல் அணைக்கட்டை திறக்க நேரு போறாரு. ஒரு விவசாயி குறுக்க பூத்து கேட்கிறான், ஓ நேரு, என்னமோ நாடு சுதந்திரம் கிடைச்சா பாலாறும் தேனாரும் ஓடும்னு ஒன்றும் கிடைக்கலையா. அவரை போய் பிடிக்க போனாங்க அதிகாரிகள். விடுங்க, என்னையா கேட்ட, சுதந்திரம் என்ன கொடுத்துச்சுன்னு கேட்டார். அந்த விவசாயி கேட்டான். நேரு சொன்னார், ஒரு பிரதமரை வழிமறித்து நீ இந்த நாட்டில் சுதந்திரம் என்ன கொடுத்தது என்று கேள்வி கேட்கிற உரிமையை சுதந்திரம் தான் பெற்றுக் கொடுத்தது என்பதை மறந்து விடாதே என்று நேரு சொன்னார். எனவே நண்பர்களே, இந்த பேச்சுரிமை, எழுத்துரிமை என்பதெல்லாம் அவ்வளவு எளிதானதல்ல. நான் திரும்பவும் சொல்றேன், வெல்லும் சொல்லு. நான் உங்களை யாராவது பார்த்தா நான் நல்ல வார்த்தையை சொல்லி அனுப்புவேன். பரீட்சைக்கு போறானா, நல்லா இருக்கியா, நல்லா நல்லா எழுதியா. கல்யாணத்துக்கு போறீங்களா, மணமக்களை மனமாற வாழ்த்துங்க. அதை விட்டுட்டு சில பேர் போய் உட்கார்ந்த உடனே இதெல்லாம் தேரும், வப்பனே ஒழுங்கா வாழலை. சில பேர் கல்யாணத்துக்கு போறது வாழ்த்துறதுக்காக இல்லைங்க. சில பேர் என்னன்னா, அவன் கட்டியிருக்கிறது கவரிங்கா இருக்குமா இல்லை உன்னை கேட்டாங்களா? எதுவும் போய் கல்யாணத்துல வாழ்த்துறதெல்லாம் இல்லைங்க. இன்னும் சில பேர் சாவுட்டுக்கு போறதே காமெடியா இருக்க மாட்டீங்களா? இந்த பெண்கள் கூட அது பாட்டுக்கு போயிருங்க, நீங்க ஆம்பளை அது பாட்டு சிரிச்சுக்கிட்டே போவாங்க. நான் போன உடனே டக்குனு துண்டு எடுத்து வாயில வச்சிருவாங்க. அழுகுறாங்களாம். அவங்க அழுகுறாங்களா சிரிக்கிறாங்களான்னு தெரியாது. எடுத்துட்டு சொல்லுவான், என்னாச்சு? தான் பா பா பாடியை படுக்க வச்சிருக்காங்க, என்னாச்சுன்னு கேட்டா அவன் ஒரு அஞ்சு தடவை சொல்லியிருப்பான். நம்ம ஊர் ஐயா சண்முக ஐயாவே அப்படி இறந்து போன ஒரு கதையை எப்படி சொன்னேங்கிறத அழகா சொல்லியிருப்பார். அதுக்குள்ள போகல. உடனே இறந்துட்டார். எப்ப? ஆறு இருபது இருக்கும். ஆறு இருபதுக்கா? ஏன் அஞ்சு இருபதுன்னு எழுப்பி விட்டுருவியா? எதையாவது சொல்லணுமே சொல்லக்கூடாது. சரி விடுங்க, மனுஷன் இருந்தா ஒரு நாள் போகத்தானே வேணும். அது அவனுக்கு தெரியாதா? இதை சொல்றதுக்காக மெனக்கட்டி எண்பது ரூபா பஸ்ஸை போட்டு போனேன். ரெண்டு இருக்குங்க. இந்த சுடுகாட்டு வைராக்கியம்னு சொல்லுவாங்க தெரியுமா? சுடுகாட்டுல இருந்துட்டு பேசுவாங்க, விடு மாப்பிள்ள, நேற்று இருந்தா இன்னைக்கு இல்லை, இதான் வாழ்க்கை. சரி, பெரிய பட்டினத்தாரையே மிஞ்சிட்டாங்கன்னு நினைச்சா அடுத்த கேள்விப்பான், இந்த சுடுகாடு பக்கத்துல இடத்த விற்கிறாங்களாமா? சுடுகாட்டு பக்கத்துலேயே இடத்த பார்க்குறாங்க. நீங்க இன்னொன்னுங்க, இந்த வில்லும் சொல்லுன்னு சொன்னேன் இல்லையா, நான் இந்த ரெண்டு ரெண்டு விஷயம் சொல்லி முடிச்சிடுறேன். நம்மளை பத்தி யாராவது என்ன பேசுவாங்கன்னு ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க. நமக்கு ஒரு எண்ணம், இது என்ன சொல்லுவாங்களோ, நாலு பேர் என்ன சொல்லுவாங்களோ, நாலு வாய் இருந்தா நாலு வாய் ஏதாவது நாலு இது சொல்லத்தான் செய்யும். இதை நான் சொல்லலைங்க, பட்டினத்தார் மிகப்பெரிய மகான், அவர் வாழ்க்கையில ஒரு செய்திங்க என்னன்னா, பட்டினத்தார் எல்லாத்தையும் திறந்துட்டு பெரிய அந்த ஊர்லயே பெரிய செல்வந்தர் இலக்கிலார் எல்லாத்தையும் திறந்துட்டு இடுப்புல மட்டும் துண்டை மட்டும் கட்டிக்கிட்டு ஒரு வயல்ல போய் படுத்துட்டார். பக்கத்திலேயே பத்திரகிரியார் அவருடைய சீடர். ரெண்டு பெண்கள் தண்ணி எடுத்து தண்ணி எடுக்க போயிருக்காங்க. அதுல ஒரு அக்கா சொல்லியிருக்கு, இந்த பட்டினத்தார் மாதிரி ஒரு துறவியை நான் பார்த்ததே இல்லைக்கா, எவ்வளவு பெரிய பணக்காரன், கடைசியா பாரு நெல் இருக்க வயல்ல வந்து படுத்து கிடக்குறாரு துண்டை கட்டிக்கிட்டு, இவர் இல்ல துறவி அப்படின்னு இருக்கு. அதுக்கு கூட வந்து இந்த அம்மா சொல்லிச்சான், ஆமா இவெல்லாம் பெரிய துறவியா, ஏன் வந்து வயல்ல படுத்தானே, இப்ப கூட வரப்புல தலை வச்சு படுத்திருக்கான் பாரு, இந்த வீட்டுல வச்ச தலையாணி ஞாபகத்திலே வந்து படுத்து கிடக்குறான் அப்படின்னு நினைச்சான். இவருக்கு புசுக்குன்னு ஆகி போச்சான். ஆஹா இதை மறந்துட்டோமேன்னு சொல்லி படக்குன்னு தலையை எடுத்துட்டு வெறும் தலையில தலையை வச்சு படுத்துட்டாராம். தண்ணி எடுத்துட்டு ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அப்ப பாவம் காவரு, இந்த வரப்புல தலை வச்சது ஒரு தப்பா, அதை போய் நீ சொன்ன பாவம், அவர் கீழே படுத்துட்டாரு நினைச்சான். இவர் இல்ல சாமியார். ஆமா இவெல்லாம் ஒரு சாமியாரா? ஏக்கா சாமியார்னா அடுத்த ஆளு பே என்ன பேசுறான்னு கேட்காம இருக்கணும். போற வர ஆளுக்கு பூரா என்ன பேசுன்னு கேட்டுக்கிட்டே படுத்து கிடக்குறான், இவெல்லாம் ஒரு சாமியாரா? நீங்க நம்மளை பத்தி என்ன பேசுவாங்கன்னு தெரிஞ்சு நம்மளால ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது. இதைத்தான் கவியரசு கண்ணதாசன் உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே உனக்கு நீதான் நீதிபதி அப்படிம்பார். உங்க அளவுக்கு நீங்க நல்லவனா இருந்தா போதுமானது. நண்பர்களே, இந்த ஒரு சொல் என்பது நான் சொல்றேன், அண்ணா தம்பி என்று அழைத்த அந்த வார்த்தை மிகப்பெரிய அதிர்வை உருவாக்கியது. கலைஞர் உடன்பிறப்பே என்கிற வார்த்தை உலகத்திலே மிகப்பெரிய அதிர்வை உருவாக்கியது. எனக்கு ஒரு கனவு இருக்கிறது என்கிற மார்ட்டின் லூதருடைய வார்த்தை ஆப்பிரிக்காவினுடைய விடுதலையை நோக்கிட்டு சென்றது. உங்களுக்கு தெரியுமா, வின்ஸ்டன் சர்ச்சில் இங்கு தோற்றுக் கொண்டிருந்த இங்கிலாந்தை தன்னுடைய பேச்சு திறத்தாலேயே வானொலியில சர்ச்சில் இங்கிலாந்து மரண அடி வாங்குமா. இவர் தான் சொல்லிக்கிட்டு இருப்பாராம். இந்த ஒண்ணே ஒன்று சொல்றேன், நீங்க பழைய ஆளுக்கு தெரியும், அப்பதான் நம்ம சினிமா தியேட்டர் இல்லையே. இந்த நியூஸ் ரீல்னு ஒன்று ஓடு தெரியுமா? நியூஸ் ரீல்னு முன்ன பெரியவங்களுக்கு தெரியும். அது எதுக்கு தெரியுமா? இரண்டாம் உலகப் போர் சமயத்துல பிரிட்டிஷ்காரங்க அவங்களா ஷூட்டிங்ல படத்தை எடுத்து, பிரிட்டிஷ்காரங்க படம் உலகம் பூரா பிடிக்கிற மாதிரி இவங்களா ஒரு ஷூட்டிங் நடத்தி அதை கொண்டாந்து வார் ரீல் அப்படிங்கிற பேர்ல போடுவாங்க. அதுக்கு பேர் தான் வாரில் ஓடுது வாரில் ஓடுதும்பாங்க. வார் ரீல் அதான் எதுக்குன்னா இவங்களா ஷூட்டிங் நடத்துனது அது. அது மாதிரிதான் சர்ச்சில் வந்து பே-, வானொலியில பேசுனாருன்னா இங்கிலாந்து மக்கள் அவ்வளவு கிளர்ச்சி அடைவாங்களாம். ஆனா ஒரு தடவை சர்ச்சில் வந்து வானொலி நிலையத்துக்கு போய் இருந்திருக்காரு. திடீர்னு இவர் காரு நின்று போச்சு, கவர்மெண்ட் காரு. உடனே என்ன உடனே ஒரு ஆறு மணிக்கு கரெக்டாக போய் பேசி ஆகணும். இப்பெல்லாம் இந்த ரெக்கார்ட் பண்ணி அனுப்ப முடியாது, நேரடியாக தான் பேசணும். நேரம் ஆகி போச்சு. ஒரு டாக்ஸியை கையை காட்டுறாரு, ஐயா என்னை கொஞ்சம் பிபிசியில் விட்டுறியா, அந்த ரேடியோ ஸ்டேஷனில் விட்டுறியா. அவன் சொல்றான், போயா யார் நீ, எங்கள் நாட்டு பிரதமர் சர்ச்சில் பேச போறாரு, நான் வீட்டில் போய் ரேடியோவில் கேட்க போறேன், பேசாம இரு அப்படி. யார் சர்ச்சில்கிட்டே அவன் சொல்லியிருக்கான். அப்படி சர்ச்சில் அவன் பார்த்ததில்லை. உடனே அவர் சொல்றாரு, யோ நான் அவசரமா போகணும், யோ நான் அதை விட அவசரமா போகணுமையா, என் நாட்டு பிரதமரோட நீ என்ன பெரிய ஆளா, போயா அப்படிங்கிறான். சர்ச்சில் நூறு பவுன் தரேன்னார்ல அந்த நாட்டு காசுல, ஐயா ஐநூறு தரையா விட்டுறியா, அப்படியா டாக்ஸியில் ஏறிட்டான். போகும்பொழுதே கேட்டிருக்காரு, சர்ச்சில் பேச்சை கேட்க போறேன்னு சொன்னேன், கடைசியா நூறு ஐநூறு ஆன உடனே ஏறின்ட்டிய. அதுக்கு அவன் சொன்னான், அவனுக்கெல்லாம் ஒரு உணர்வாய, ஏதாவது போலீஸ் பிடிச்சிருவாங்க தெரிஞ்சா நானே பயந்து போய் கேட்டுக்கிட்டு இருந்தேன், அவெல்லாம் பேசி என்ன ஆக போகுது விடுங்க, நான் நீங்க போய் நேரத்தோட சர்ச்சில் நினைச்சானா நம்மளை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு இப்போதான் உண்மையிலேயே தெரியுது அப்படின்னு. எனவே நண்பர்களே, ஒரு வார்த்தை ஒரு மனிதனுடைய வாழ்வையே கூட மாற்றிவிடக்கூடும். ஒரு நல்ல வார்த்தைகளை சொல்லுவோம், நம்பிக்கை கொடுப்போம். இதே மாவட்டத்துல தான் அட்டி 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 அட்டின்னு சொன்ன பொழுது அடித்தால் திருப்பி அடி என்கிற ஒற்றை வார்த்தை ஒரு விடுதலைக்கே வித்திட்டது இல்லையா? எந்த நேரத்துல என்ன வார்த்தையை சொல்லணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எனவே நண்பர்களே, வெல்லும் சொல் அப்படின்னா வார்த்தைகளை தேர்வு செய்து பயன்படுத்துங்க. முடிந்த வரைக்கும் அடுத்தவரை காயப்படுத்தாம நல்ல வர்த்தை சொல்லுங்க. ஒருத்தன் பரீட்சைக்கு போறான்னா போயிட்டு வாயா, நல்லா படியா. அவன்கிட்ட போய் சில பேருங்க இலவச ஆலோசனை கொடுத்தே கொண்டுருவாங்க. இந்த வேலை இல்லாம இருக்கிற மாதிரி ஒரு கொடுமை நானும் அனுபவிச்சிருக்கேங்க. நமக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க, பாக்குறவங்க நம்மளை கிறுக்கு பிடிக்க விட்டுருவாங்க. மாப்பிள்ளை என்ன பண்ற, எம்ஏ படிச்சுட்டு சும்மா தான் இருக்கேன். சும்மா இருந்தா எப்படி? இல்லை நான் இப்போ டைப் டைப் படிக்கணும், என்னமோ இவர் தான் டைப் ரைட்டிங் ஓனர் மாதிரி. ஷார்ட் ஹேண்ட் அடிக்கணும், கம்ப்யூட்டர் படிக்கணும், அதை படிக்கணும், இதை படிக்கணும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நான் முத்துக்குமார் இறந்து போன கவிஞர் சொல்லுவாங்க, உலகத்திலேயே மிக நீளமானது சீன பெருஞ்சுவர் அல்ல, வேலை இல்லாதவனுடைய பகல் பொழுது அப்படிம்பாரு.
கேள்வி கேட்டே கொன்றுவாங்க. என்னன்னா அந்த வேலையில்லா காலம் இப்ப இங்க பாருங்க, நாளைக்கே இந்த போலீஸ் ராணுவத்துக்கு ஆள் எடுத்தோம்னு வைங்களேன், வாழை வந்து குவிஞ்சிருவாங்க. இப்படித்தான் ஒருத்தர் ராம்நாட்டில இருந்து சென்னைக்கு போலீஸுக்கு வேலைக்கு ஆள் எடுக்க போறான்னு போயிருக்காப்புல. இப்படி கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு இன்ச்சு கம்மியா இருந்திருக்கு, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இவன் ஊருக்கும் வர முடியல, ஏதாவது வேலை கிடைக்காதா அப்படின்னு அலைஞ்சிருக்கான். பக்கத்துல ஜம்போ ஜெமினி சர்க்கஸ் ஓடி இருக்கு. அங்க போய் ஐயா ஏதாவது வேலை இருக்கா, போலீஸ் வேலைக்கு போனவன் சர்க்கஸ்ல போய் வேலை கேட்டிருக்கான். அவங்க சொல்லியிருக்காங்க, தம்பி நானே சும்மா தான் உட்காந்துருக்கேன், இப்போ ஏன் சர்க்கஸ் பார்க்குறேன், யூடியூப்லாம் வண்டியை ஓட்டிக்கிட்டே இருக்காங்க, அதனால எனக்கே ஒட்டகத்துக்கு தீனி போட முடியல, எனவே கொஞ்சம் வேலை இல்லை நீ ஐயா ஏதாவது வேலை இருந்தால் கொடுங்க ஐயா, சோறு கூட போட்டால் போதும் ஐயா. அப்படியா, சரி ஒரு வேலை இருக்கு, நீ செய்வியான்னு தெரியலையே, என்ன வேலை? என் சர்க்கஸ் கரடி செத்து போச்சு, தோலை உரிச்சு வச்சிருக்கேன், அதை போட்டுக்கிட்டு நீ கரடியா நடிக்கிறியா, மத்தியான சாப்பாடு கொடுத்துறேன்னு இருக்காரு. சரின்ட்டான், பாவம் சோறாவது கிடைக்குதேன்னு. பார்த்தா சாயந்தரம் ஆச்சு, இந்த மாதிரி லைட்டு போட்டிருக்காங்க, கரடி ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு களத்துல குதிச்சுட்டான். மக்கள் பூரா கை தட்டுறாங்க, நேற்று கரடி சொங்கி மாதிரி இருந்துச்சு, இந்த கரடி சுறுசுறுப்பா இருக்கு, நீ தான் அப்பாயின்மெண்ட் ஆயிருக்கு கரடி ஆடுது ஓடுது குதிக்குது. இந்த மைக்கில் சொல்றவன் சும்மா இல்லாமல் சொல்லியிருக்கான், இதுவரை நம்மை மகிழ்வித்த கரடி இப்பொழுது சிங்கத்தின் வாயில் கொண்டு போய் தலையை வைக்கும் இருக்கான். இவன் நடிக்கிட்டான், சொல்லவே இல்லை, சும்மா கரடி மாதிரி நடிச்சா போதும்னா இப்ப சிங்கத்துக்கிட்ட எல்லாம் போக சொல்றாங்க இல்லையா அப்படின்னு நடிக்கிருக்கான். குடிச்சு தள்ளி விட்டாங்க. மத்தியான சாப்பாட்டுக்கு ஆசைப்பட்டு சாக போறனே அப்படின்னு நினைச்சிருக்கான். அப்பதான் சிங்கம் சொல்லிச்சான், நீ என்ன படிச்சிருக்கேன்னு கேட்டுச்சான். இவன் சொன்னான், நான் பிஏ படிச்சிருக்கேன், நான் எம்ஏ படிச்சிருக்கேன். நீ பிஏ படிச்சதுனால உனக்கு கரடி வேஷம் கொடுத்துருக்காங்க, நான் எம்ஏ படிச்சதுனால பிஜி எனக்கு சிங்க வேஷம் கொடுத்துருக்காங்க. இந்த மேல ஓடுறது பத்தியா குரங்கு, அவங்க பூரா பிளஸ் டூல ஃபெயிலானவங்க, நீ இருக்கவங்க பூரா டுபாக்கூர் தான், நீ கவலைப்படாதேன்னுச்சான். எனவே நண்பர்களே, எனவே ஒரு நம்பிக்கையை வாழ்க்கையோடு, பிறப்பு நம் கையில் இல்லை, இறப்பு நம் கையில் இல்லை, ஆனால் கோடிட்ட இடத்தை நிரப்புவது நம் கையில் தான் இருக்கிறது. எனவே வெல்லும் சொல் எடுத்து நல்ல சொற்களை இனிய உணவாக இல்லாத கூறல், இன்னொரு முறை வெல்ல முடியாத பிரிதொரு சொல் இல்லாத நல்ல சொற்களை பேசுவோம், நம்பிக்கையோடு வாழ்வோம் என்று சொல்லி, உண்மையிலேயே நம்முடைய ஆரூர் மாநகரில ஆழித்தேர் ஓடுகிற இந்த மண்ணில மிகச்சிறப்பாக எனக்கு தெரிந்த அந்த சொல்லாட்சியை மிகச்சிறப்பாக பயன்படுத்தக்கூடியவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அவருடைய மண்ணிலே இந்த புத்தக திருவிழா நடைபெறுவது என்பது உண்மையிலேயே மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது. உண்மையிலே திருவாரூர் மக்கள், சங்கீத மும்மூர்த்திகள், தமிழிசை தந்தவர்கள் இங்கேதான் இருக்கிறார்கள். நம்முடைய நால்வராலும் பாடப்பட்ட திருத்தலம் நம்முடைய தியாகேசனுடைய திருச்சந்நிதி. திருவாரூருக்கு வேற எதுவும் தம்பி கேட்டார்ல, முன்னேறி இருக்கா பின்னேறி இருக்கான்னு, தில்லான மோகனாம்பாள் ஒரு படம் போதுமையா திருவாரூருடைய பெருமையை, கலை பெருமையை பேச. எனவே வெல்லும் சொல் எடுப்போம், இந்த உலகத்தில் மனங்களை வெல்லுவோம், மண்ணை அல்ல மனித மனங்களை வெல்லுவோம் என்று சொல்லி நல்ல வாய்ப்பளித்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் நம்முடைய பொது நூலக இயக்கத்திற்கும் இது இதுவரை இருந்து கேட்ட, அதான் ரொம்ப முக்கியமானது.
சில பேர் ஃபுல்லா உட்காரவே உட்கார்ந்து இருப்பாங்க. இருந்து கேட்ட எல்லோருக்கும் நன்றியை சொல்லி என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன்.